Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ கிடையாது, க்ளீனிங் வீடியோ தான். என்ன பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தோசைக்கல் க்ளீனிங். இந்த க்ளீனிங்க்கு ஒரு ஸ்க்ரப்பரை எடுத்துக்கோங்க. ஒரு தேய் தேய்ச்சிங்கன்னா பளபளக்கும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டேன்னா கண்டிப்பாக அது ஜென்யூனாக இருக்காது. இந்த க்ளீனிங்க்கு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் ஆகும். ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா உங்கள் பழைய தோசைக்கல் இந்த மாதிரி பளபளக்கும். எப்படி இதை வந்து மாற்றலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே தோசைக்கல் இப்படி தான் இருக்கும். வாங்கின புதுசை விட நம்ம பழக பழக இந்த மாதிரி சுற்றி பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கோட ஒரு லேயர் ஃபார்ம் ஆகி அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் அதை சாதாரணமாக எடுத்து காட்டுறேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள் இதை எடுக்கிறதுக்கு. இதை ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். அதாவது ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இந்த சுற்றி இருக்கிற லேயர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து கத்தியை வச்சு லைட்டாக அப்படி நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே எல்லாமே வெளியில் வந்துடும். பொதுவாக எல்லாருக்குமே தோசைக்கல் க்ளீனிங்னாலே ஒரு பயம் இருக்கும். அதாவது தோசைக்கல்லை தேய்க்கும் போது கை வலிக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம தோசை ஊற்றுற போது மறுநாள் வந்து வரவே வராது, ஒட்டி ஒட்டிட்டு போவோம். அதனால் நான் ஒரு வீடியோ கூட ஏற்கனவே போட்டிருக்கேன். ஒரு புதுசாக வாங்கின தோசைக்கல்ல ஒரு 10-15 நிமிஷத்துலேயே எவ்வளோ ஈஸியாக பழக்கலாம் அப்படிங்கிறது. இந்த ப்ராசஸ் செஞ்சதுக்கு பிறகு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை சுற்றி இருந்த எல்லா லேயர்ஸையுமே அழகாக எடுத்துட்டோம். அந்த சென்டரில் உள்ளதை அழகாக இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து எவ்வளோ எடுத்திருக்கோன்னு மட்டும் பாருங்கள். இதை தான் நம்ம வந்து டெய்லி தோசை ஊற்றும் போது சுற்றி இருந்திருக்கு. இதோட தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். இப்போ செகண்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். சுற்றி இருந்த லேயர்ஸ் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணியாச்சு. இருந்தாலும் இந்த சென்டரில் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருக்குது. இதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னா நமக்கு வந்து தேவையான அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கோம். அடுத்தது பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். இது எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு அரை மூடி லெமனை இந்த மாதிரி கத்தியில் வந்து சொருகிக்கோங்க. சொருகிட்டு நல்லா அப்படி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த சென்டரில் உள்ளது எல்லாமே அந்த எண்ணெய் பிசுக்கு, இந்த கருப்பு இதெல்லாமே கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அதாவது நான் உடனே போயிடும்னு சொல்ல வரல, ஃபஸ்ட்டு லூஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து இதை அடுப்பில் வச்சு நம்ம இதை தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து அதில் உள்ளது எல்லாமே அப்சர்வ் ஆகிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. அழகாக தேய்ச்சி வந்து இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுட்டேன். காஞ்சதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அப்படியே எடுத்துக்கிட்டு வந்திருக்கு. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்துடலாம். நான் செய்ய போகிற இந்த ப்ராசஸை நீங்கள் பெரிய அண்டா போல் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது பிரியாணியெல்லாம் போடுறதுக்கு பெரிய பாத்திரம் இருக்கும், அது போல் இருந்து இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை இன்னும் ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய தண்ணியை வந்து நான் மூழ்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். அடுத்தது லெமன், பேக்கிங் சோடா, அடுத்தது பார்த்திங்கன்னா வாஷிங் பவுட்ரு போட்டிருக்கோம், கல் உப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு தோசைக்கல்ல இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக சுற்றி சுற்றி இதில் வந்து மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் பெரிய பாத்திரமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த தோசைக்கல்லை வந்து அப்படியே அது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதிக்க விட்டதுக்கு பிறகு ஒரு 4 to 5 மணி நேரம் கூட அது நல்லா ஊறலாம், தப்பு கிடையாது. நான் உங்களுக்கு வீடியோக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஊறி எடுத்துட்டேன். அதுலேயே கீழே எவ்வளோ ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள், அந்த அழுக்கு எல்லாமே. இதில் வந்து நான் கொஞ்சம் வினிகர் சேர்த்தேன், அது சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து இதை எடுத்துட்டு தேர்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற எந்த வாஷிங் லிக்விடாக வேணாலும் இருக்கலாம். அதை எடுத்து நான் இரும்பு கம்பியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்றேன். இருக்கிற கருப்பில் ஒரு 3/4 பங்கு அளவுக்கு இதுலேருந்து வெளியாயிடும். இப்போ வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மேலே இருக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு வந்துடும். அடியில் வந்து குட்டி குட்டியாக ஒட்டி இருக்கும், அது வந்து போகவே போகாது. அதுக்கு வந்து நான் இன்னொரு ப்ராசஸ் என்னன்னு சொல்கிறேன். கொஞ்சம் வேலை போல தான் இருக்கும், ஆனால் க்ளீனிங் வந்து சூப்பராக ஆகிடும். உங்களுக்கு வந்து புது தோசைக்கல் மாதிரியே ரெடி ஆகிடும். சும்மா வீடியோக்காக அதை செய்யுங்க இதை செய்யுங்க இப்படி வந்துடும் அப்படி வந்துடும்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வரலைன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். நான் சொல்கிறது மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா தேய்ச்சிட்டோம். இருந்தாலும் வந்து இதில் அந்த நல்லா ஒட்டி இருக்க அந்த கருப்பு வந்து போகவே இல்லை. இப்போ வந்து பேக் சைடும் நல்லா தேய்ச்சி கொடுத்துட்றேன். பேக் சைடு கூட நமக்கு அந்தளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக போகணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் சொன்ன அடுத்த ப்ராசஸ் என்னன்னா, திரும்ப நம்ம தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது அந்த ஒட்டி இருந்த அந்த கொஞ்ச நஞ்சம் எல்லாமே அழகாக வெளியில் வந்துடும். பயப்படவே வேணாம். இப்போ வந்து லாஸ்ட் ப்ராசஸ், இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது, பயப்படாதீங்க. அதாவது இதுக்கு பிறகு வந்து நம்ம வினிகரும் வாஷிங் பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஸ்க்ரப்பரால் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அப்படியே பள பளன்னு தோசைக்கல் புதுசு போல் வந்துடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மிக்சி கிளீனிங், எண்ணெய் கடாயில் பேக் சைடில் இருக்கிற பிசுக்கு போகிறதுக்கு இது எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே போயிடும். தோசைக்கல்ல இருக்கிற பிசுக்கு வந்து அவ்வளோ சாதாரணமாக போகாது. கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ராசஸ்லாம் செஞ்சிங்கன்னா அந்த பிசுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் விட்டுடும். அதுக்கு பிறகு நமக்கு தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் ப்ராசஸாக நான் வந்து தோசைக்கல்ல அடுப்பில் வச்சதுக்கு பிறகு நம்ம தேய்ச்சி கொடுக்குறோம் கத்தியால், அது வந்து இன்னும் சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே நம்ம பழைய தோசைக்கல்லை புதுசாக மாற்றிடலாம். இந்த க்ளீனிங்லாம் கண்டிப்பாக வாரம் ஒரு முறை செய்ய முடியாது. அட்லீஸ்ட் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீட்டில் ரெகுலராக பயன்படுத்திகிட்டு இருக்க இந்த மாதிரி பொருட்களை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்ஸ்டிக் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி இரும்பு, இண்டோலியம் தோசை கடாய்களை பயன்படுத்துறது ரொம்ப ஆரோக்கியமானது. அப்பப்போ இந்த மாதிரி ஆகும்போது க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய தோசைக்கல்லை எவ்வளோ புதுசாக அழகாக மாற்றிருக்கோன்னு மட்டும் பாருங்கள். நம்ம எப்படி நம்மளை அழகாக வச்சுக்கிறோமோ அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையும் இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புதுசாக வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருக்கிற பொருட்களை பராமரித்தாலே போதுமானது. இப்போ நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு நம்ம அந்த ஒட்டி இருந்த துகள்களோடையே நம்ம டெய்லி தோசை விட்டு சாப்பிட்ருக்கோன்னு பாருங்கள். இதை பார்க்கும்போதே அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ளேயே வந்து போயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து நிறைய க்ளீனிங் வீடியோ வரும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் பார்க்கலாம்.